Welcome to Saran Feast Vlog channel. Channel first time பார்க்குறீங்களா? மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. கறிகுழம்பு சுவையில் இன்றைக்கி வந்து வெஜிடபிள் வெள்ளை குருமா எப்படி செய்யணும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து நல்லா பெரிய வெங்காயம் இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுக்கோங்க. கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு வச்சுக்கோங்க, கொத்தமல்லி கொஞ்சம், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா, பச்சை மிளகா போட்டுக்கோங்க. வேறு எதுவுமே நீங்கள் காரம் நம்ம சேர்க்க மாட்டோம். ஸோ இப்போ தேங்காய் ஒரு ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் நான் வச்சுருக்கேன். காய்கறி உங்கள்கிட்ட என்னென்ன காய்கறி இருக்கோ எல்லாமே எடுத்துக்கலாம். கேரட், காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, பீன்ஸ், பட்டாணி எது வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ காய்கறிலாம் வந்து நல்லா பொடுசாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி எல்லாமே வந்து வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைக்க தேவையான பொருள் வந்து பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, கோகோனட். நம்ம அந்த ஒரு முடி வச்சுருக்க அந்த கோகோனட் ஃபுல்லாக நம்ம போட்டுக்கிறோம். முந்திரி பருப்பு, அப்புறம் Kalpasi கொஞ்சம், ரெண்டு கிராம்பு, சின்ன ஒரு பட்டை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைக்கணும். பொட்டுக்கடலை வந்து ஆட் பண்ண மறந்துட்டேன். ஸோ வந்து என்கிட்ட மாவாக இருந்தனால நான் மாவாக ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பொட்டுக்கடலையாக இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இந்த மாதிரி நைஸாக நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் குக்கர் வச்சுக்கோங்க. நீங்கள் நார்மலாக குக்கரில் வைக்காமல் நார்மலாக வெசல்ஸில் வைக்கிறனாலும் வைக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னா நல்லா கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கணும். பெருஞ்சீரகம், ஒரு சின்ன பட்டை, பிரிஞ்சி இலை போட்டு தாளிக்கிறதுக்கு போட்டுக்கோங்க. கடுகுலாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம், கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கணும். ஸோ நம்ம குருமாக்கு தகுந்த மாதிரி வந்து உப்பு வந்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா உப்பெல்லாம் போட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. சப்பாத்தி, நான், பரோட்டா எல்லாத்துக்குமே வந்து இந்த சைட் டிஷ் வந்து ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். தோசைக்கு கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து காய்கறி எல்லாம் வந்து அலசி வச்ச காய்கறி அதில் அள்ளி போட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து வதங்கினதுக்கப்புறம் காய்கறியை போடணும். ஸோ காய்கறியை போட்டு நல்லா வந்து கிண்டி விடணும். ஸோ நான் ஃபஸ்ட்டு இந்த வச்சிருந்த குக்கர் வந்து எனக்கு வந்து அளவு பத்தலை. ஸோ அதனால் வந்து நெ நெக்ஸ்ட் நான் வந்து குக்கரை வந்து சேஞ்ச் பண்ணி வேறு இதில் வந்து மாற்றிருக்கேன். ஸோ நல்லா வந்து வெங்காயம் வெங்காயம் அந்த காய்கறிலாம் நல்லா வந்து வதங்குற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். காய்கறி ஓரளவு இந்த மாதிரி வதங்கணும். அந்த கலர்லாம் சேஞ்ச் ஆகும். வதங்கணுன்னு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை வந்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த விழுதை ஆட் பண்ணி ஒரு தடவை நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நம்மளுக்கு தேவை குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு பாருங்கள், கரெக்டாக இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். காரம் பத்தலைன்னா கூட ஒரு மிளகா வந்து கீரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா குருமா வந்து கொதிக்கட்டும். கொதிச்சோடனே நீங்கள் என்ன பண்ணுங்கள், அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக்கரை வச்சு மூடி வச்சுருங்க. நீங்கள் விசிலும் விடலாம், இல்லை டம்லேயே வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சு எடுத்திங்கன்னா குருமா ரெடி ஆயிரும். நான் டம்லேயே வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சு எடுத்துட்டேன்.
காய்கறிலாம் வந்து சீக்கிரமாக வெந்துடும். ஏற்கனவே வதக்கிட்டோம் நம்ம. ஸோ வெள்ளை குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.